இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பொறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லீடர்ஷிப்.
ம்.
சூரியனாலே உங்களுக்கு தலைமை பண்பு தானே, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அதிகம் இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
தலைமை அடுத்து செல்லக்கூடிய, அந்த தலைமையை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு குணாதிசயங்களா இவர்களிடத்துல இருக்கும். என்ன ஒரு மைனஸ்ன்னு கேட்டீங்கன்னா, இவங்க எப்படி இருக்கிறாங்களோ, இவங்க எப்படி வழிநடத்தி சொல்றாங்களோ, 9 மணினா 9 மணி, இத்தனை நாள்னா இத்தனை நாள், இந்த விஷயத்தை நான் இப்படிதான் செய்வேன் அப்படின்னா அந்த விஷயத்தை அப்படிதான் செய்யறது.
ம். ஓ!
இதே போல இவங்க கூட இருக்கிறவர்களும் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள்.
எதிர்பார்ப்பாங்க. ஆ.
அந்த எதிர்பார்ப்பு என்பது இவர்களுக்கு சில நேரங்களில் விரக்தியாகவும் போயிடும். அதுக்காக நிறைய மெனக்கிடுறது, அவங்கள ட்ரெயின் பண்றது, அவங்கள உருவாக்குறது, அவங்க உருவானதுக்கு அப்புறம் இவங்களுக்கு எதிராக திரும்புறது, இப்படிப்பட்ட சில நிகழ்வுகளும் இவர்களுக்கு வாழ்க்கையில தசாபுத்தியின் அடிப்படையில நடக்கும். ஆக இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைமை பண்பில் தன்னிகரற்றவர்கள், தலைமை பண்பை தனித்துவமாக செய்யக்கூடியவர்கள், தலைமை பண்பை விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், தாம் விரும்பியதை எக்காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்காதவர்கள், தனக்கு கிடைத்ததையும் இழக்காதவர்கள், இழந்ததை மீட்டு எடுக்கக்கூடியவர்கள், மீட்டு எடுத்தது மட்டுமில்லாமல் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி எடுத்து செல்லக்கூடியவர்கள் தான் உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள்.
ம். ம்.